நாங்கள் இப்போ கோப்பை வீதியில் போய் கொண்டிருக்கிறோம். ஏன் போகிறோம் என்று சொன்னால், அந்த ஹர்த்தால் எப்படி நடக்குதுன்னு பார்த்துக்கொண்டு தான் போக போகிறோம். அதுக்கு முதல்ல எங்களோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துருந்தால் அல்லது புதுசாக யாராவது வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆல்னு கொடுங்க. ஏனென்றால் அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் அலைஞ்சிருக்க தேவையில்லை. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டினா நீங்கள் உடனே பார்த்துக்கொள்ளலாம். அதோட மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி விடுங்க. வாங்க இப்போ நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம். இப்போ நாங்கள் கோப்பை வீதியால் போய் கொண்டிருக்கிறோம். கோப்பை வீதியால் இருவால கடந்து போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கர்த்தால்னு சொல்கிறாங்க, ஆனால் அப்படி இல்லை, அப்படின்னு தெரியலை. நிறைய வாகனங்கள் போய்கொண்டிருக்குது. கடைகளும் அப்பப்போ அந்தந்த இடத்துல கடைகள் திறந்து தான் இருக்குது. இந்த இதில் ஒரு கடை. இப்போ நாங்கள் கல்வியங்காட்டை நெருங்கி கொண்டிருக்கிறோம். இதில் பாருங்க, வாகனங்கள் எல்லாம் ஓடிக்கொண்டு தான் இருக்குது. இது கல்வியங்காட்டு சந்தி. கல்வியங்காட்டு சந்தி, கல்வியங்காடு எப்போவுமே சனத்தை குறைவில்லாத இடம். இன்றைக்கும் அப்படித்தான். நாங்கள் இந்த இதால் சந்தை ரோட்டால் போய்த்தான் வரப்போகிறோம். பாருங்க, சந்தையில் எவ்வளோ சனம்னு சொல்லி வழமையை போலயே நிறைய சனம் இருக்குது. இது வந்து மார்க்கெட் உள்ளுக்கு போகிறோம். உள் ரோட்டால் தான் சுற்றி பார்க்குறோம். சுற்றி வந்து ஏறுகிறோம் மெயின் ரோட்டில் ஏறிக்க. பாருங்க இவ்வளோ சனம்னு சொல்லி வழமை போல் எல்லா கடையும் திறந்து தான் இருக்குது. ஆனால் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் இன்றைக்கு பூரண ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுத்திருந்த நிலையில் இவ்வளவு கடையும் திறந்திருக்குது. இது கல்வியங்காடு. நாங்கள் இப்போ திண்ணவேலிக்கு வந்துட்டோம். இது திண்ணவேலி. திண்ணவேலியும் கூட்டத்தை குறைவில்லாத இடம். பாருங்கள், எல்லா கடையும் திறந்து தான் இருக்குது திண்ணவேலிக்கு.
திண்ணவேலியால் திரும்பி யாழ்ப்பாணம் நோக்கி பயணிக்கிறோம். யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்து கொண்டிருக்க இந்த ரோட்டில் நிறைய கடைகள் இருக்கிற கடைகள் எல்லாம் பூட்டப்பட்டு பல்கலைக்கழக மாணவர்களின் கருத்துக்களுக்கு ஒன்றிணைந்து தங்கள் ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள். நன்றிகள். இது யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணத்தால் திரும்பி ஸ்டான்லி ரோட்டால் போய் கொண்டிருக்கிறோம். ஸ்டான்லி ரோட்டால் போய் இந்த சந்தியால் திரும்பல, அவங்க அடுத்த சந்தியால் தான் திரும்ப போகிறோம். அடுத்த சந்தியால் திரும்பி வைத்தியசாலை வீதிகள். இது இந்த யாழ் நகரம் நல்லா முடங்கி இருக்குது. கர்த்தாளுக்கு பூரண ஆதரவை தெரிவித்து யாழ்ப்பாண நகரத்தில் மாத்திரம் கடைகள் எல்லாம் பூட்டப்பட்டு தங்கள் அந்த பேரணிக்கு, தமிழ் மக்களுடைய பேரணிக்கு ஆதரவை வழங்கியிருக்கணும். நான் திரும்பியிடம் வைத்தியசாலை வீதி, இது விக்டோரியா. இப்போ வந்து நான் யாழ்ப்பாணம் பண்ணை பண்ணை முடிஞ்சால் அப்படியே கொக்குவில், வடம் கொக்குவில். வடம் வந்து குளப்பட்டி கடந்து போகிறோம். இப்போ மருதனாமடம் சந்தை கட்டடத் தொகுதியைத்தான் பார்க்குறோம். இங்கால எல்லாம் யாழ் நகரை தவிர மிச்ச எல்லா இடங்களும் பழமையை போல் இயங்கிக் கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் யாழ் மருதனாமடம் கடந்து சுன்னாகம் பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் சுன்னாகம் பகுதியைத்தான் பார்க்குறோம்.
சுன்னாகம் சந்தை பகுதி. சுன்னாகத்துக்கு நிறைய கடைகள் ஒரு பக்கம் பூட்டப்பட்டிருக்குது. இந்த நகை கடைகள் பூட்டப்பட்டிருக்குது. இஞ்சால பலசரக்கு கடைகள் திறந்தான் கிடக்குது. அது கழிஞ்சு நாங்கள் KKS வீதிக்கு தான் வாரோம். சுன்னாகத்தால் திரும்பி. இப்போ நாங்கள் சுன்னாகம் முடிஞ்சு மல்லாகம் பகுதிக்கு வந்து எங்களோட வீடியோவை நாங்கள் நிறைவு செய்ய போகிறோம். மல்லாகம் திரும்பினோடனே நாங்கள் நிப்பாட்டி போடுவோம். நன்றி.